Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி கடகராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும், இதுதான் பார்க்கணும். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நைட்டு சுமார் ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு உங்களுடைய ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போறார். கிட்டத்தட்ட அங்க அவர் இருபத்தி ஆறு மாதங்கள் சஞ்சாரம் பண்றார். ஆக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போய் அங்க பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தின் வாயிலாக நமக்கெல்லாம் பலன் செய்ய போறார். பூரட்டாதி அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதி அப்படின்னா சனியுடைய நட்சத்திரம், ரேவதி அப்படின்னா புதனுடைய நட்சத்திரம். இதன் வாயிலாக கடகராசியில பிறந்தவங்களுக்கு பலன் செய்ய போறார். அது மட்டுமல்ல, அவருடைய பார்வை எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்கிற மாதிரி சனி பகவானுக்கு பார்வை இருக்கு. அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இது வரைக்கும் கடகராசியில பிறந்த நீங்க கடந்த ரெண்டரை ஆண்டுகளாக பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விமோசனம், விடிவு இப்போதைக்கு உண்டு. இது வரைக்கும் வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, மன வாழ்க்கையில பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனைங்கிற ஒரு வார்த்தையை தவிர வேற எதுவுமே இல்லை. வாழ்க்கையில இனிமே சந்தோஷம் இல்லாத காலகட்டங்கள், கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய குறைவு, இது அத்தனையும் இனி மார்ச் மாசத்துல இருந்து உங்க லைஃப்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உண்டு. இதுல இருந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்புகள், இந்த கஷ்டத்திலிருந்து உங்களுக்கு வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத இன்பங்களை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கடந்த காலங்கள்ல உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கம்மியா இருந்தது. எவ்வளவுதான் நீங்க கோயிலுக்கு போனாலும் சாமி கும்பிட்டாலும் குலதெய்வ வழிபாடு இருந்தாலும் தெய்வ அனுகூலம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்தது. அந்த நிலைமைகள் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் மாறுது. இயற்கையிலேயே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்குது. ஒரு மனிதனுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் தெய்வ அனுகூலம் கிடைச்சாலே வாழ்க்கையில் அவன் அத்தனை பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட காலங்கள் கடகராசியில் அஷ்டம சனி விலகி உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்குது. உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்ற ஒன்பது அப்படின்னாலே தெய்வம்னு அர்த்தம். அந்த தெய்வீக ஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்ற. அங்கிருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார், பதினோராம் இடத்தை பார்க்கிறார். எப்பயுமே பதினோராம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி ஆகுது. வாழ்க்கையில கடந்த காலங்களில் சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் போராடிட்டு இருந்தீங்க, அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்திச்சிட்டு இருந்த நீங்க இப்ப அதுக்கு நேர் மாறாக எல்லாமே உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். நீங்க எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில் வருவதற்கான வாய்ப்பை சனி பகவான் செய்வார். அவர் செய்யறது மட்டும் இல்ல, அவர் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். ஆக பதினோராம் இடம் நம்முடைய ஆசைகள் பூர்த்தியாகும். இது வரைக்கும் நிறைவேறாத எண்ணங்கள், சிந்தனைகள், செயலாக்கங்கள் அத்தனையுமே வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு கடகராசியில பிறந்தவங்களுக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் மிகப்பெரிய நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். அந்த நட்பு வட்டாரத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி, முன்னேற்றம் இது அத்தனையும் இருக்கு. அதோட யாரெல்லாம் உங்களை விட்டு கடந்த காலங்களில் பிரிஞ்சு போயிருந்தாங்களோ அவங்கெல்லாம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள், ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள், அவர்களோடு நீங்க மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருப்பதற்கான காலகட்டங்கள் வருகின்ற சனி பெயர்ச்சியில இருக்கு. ஆக இந்த சனி பெயர்ச்சி முழுவதும் உங்களுக்கு யாரெல்லாம் மூத்த அக்கா இருக்காங்க, அண்ணே இருக்காங்க, மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்கு. எல்லா விதமான உறவுகளும் நமக்கு ஏதோ ஒரு விதத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அடுத்தபடியாக உங்களுடைய சனி பகவான் கடகராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். இது வரைக்கும் நீங்க பண்ண முயற்சிகள் அத்தனையுமே ஃபெயிலியர் தான், எல்லாமே போராட்டம் தான், ஸ்ட்ரகிள் தான். இனிமேல் அந்த நிலைமைகள் மாறி வாழ்க்கையில உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு, போராட்டங்கள் இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கு, நிம்மதியற்ற சூழ்நிலையில இருக்கோ, அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அது இனிமேல் உங்க வாழ்க்கையில நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம் முதலே நான் சொன்னேன் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் பாலிப்பார் கடகராசியை பொறுத்த வரைக்கும். ஆக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும். யாரை நம்பி இருந்தீங்களோ அவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. கடந்த காலங்கள்ல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க நம்மளால உணர முடியாத காலம், எல்லாருமே நமக்கு பிரச்சனையாகவும் போராட்டமாக இருந்த காலங்கள் மாறி இப்ப எல்லாமே உங்களுக்கு நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நீங்க எதிர்பார்த்த செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு ஃபேவரபுளா வரும். உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவல்ல செயலாக்கம் பெறுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. உங்களை நீங்க பெரிய லெவல்ல டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. இது அத்தனையுமே உங்களுக்கு நடக்கும். கடந்த காலங்கள்ல யாரெல்லாம் ஆகாதுன்னு நினைச்சீங்களோ அவங்க எல்லாருமே உங்களுக்கு நன்மையை செய்வார்கள். இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்கும். நீங்க நிறைய உங்களை டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய ஏர்ன் பண்ணுவீங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, சுய தொழில் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்றவங்க அத்தனை பேரும் உங்களுடைய துறைகள்ல மிகப்பெரிய வாழ்க்கையில மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவதற்கான வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதற்கு தகுந்த மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும். கையில பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு மாற்றம் இருக்கு, இடமாற்றங்கள் இருக்கு, ஊர் மாற்றங்கள் இருக்கு. என்னுடைய சொத்து ரொம்ப நாளா விற்காம இருக்கு, இது வரைக்கும் அதனால எனக்கு பிரயோஜனம் இல்லாம இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகும். நீங்க எதிர்பார்த்த ரேட்டுக்கு அதெல்லாம் போறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ எல்லா விதமான சகோதர சகோதரிகள் உங்களுக்கு நன்மையை செய்வார்கள். அவர்களால் மகிழ்ச்சி, அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் கடகராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. அடுத்தபடியா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் உங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி ஸ்தானம். ஸோ ஆறாம் இடம் அது மட்டும் இல்ல, ஜாபை பொறுத்த வரைக்கும் நீங்க ப்ரொஃபஷனலா இருந்தீங்கனாலும் சரி, உங்களுடைய கெரியர், உங்களுடைய ஜாப் மிகப்பெரிய லெவல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு வேலையில நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு, போராட்டங்கள் இருந்துச்சு, கொலீக்ஸால பிரச்சனை, சுப்பீரியரால ப்ராப்ளம், எல்லாராலையும் நமக்கு ஸ்ட்ரகிள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருந்தது. ஒர்க்ல ப்ரெஷர், டென்ஷன் இருந்த நிலைமைகள்லாம் மாறி இப்போ உங்களுக்கான வேலையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் டெஃபினட்டா கிடைக்கும். நீங்க வேலையில என்னெல்லாம் நீங்க முயற்சி பண்றீங்களோ அதெல்லாமே இருக்கு. ஸோ நீங்க இந்த காலகட்டங்கள்ல நீங்க கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு டிஸ்பியூட் லிட்டிகேஷன் வழக்கு இல்லாத இருந்தால் தான் அந்த வழக்குகள் எல்லாம் தான் நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ நீங்க வந்து கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கேன், நான் பிரைவேட் செக்டர்ல இருக்கேன், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்ன்ல நான் ஒர்க் பண்றேன், அல்லது ஒரு எம்என்சில இருக்கேன், என்னுடைய ஜாப் எப்படி இருக்கு, என்னுடைய கரியர் எப்படி இருக்கு, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க யாருமே ஐடியலா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ நீங்க ஒரு வேலையை விட்டா கூட இன்னொரு வேலை கிடைக்கும், உடனே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கு. நீங்க எந்த ப்ரொஃபஷன்ல இருந்தாலும் உங்களுடைய வேலையில உங்களுக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும், இன்சென்டிவை எதிர்பார்த்தா உங்களுக்கு அமையும், போனஸ் எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு போனஸ் கிடைக்கும். எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டை நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த கடகராசியில பிறந்த உங்களுக்கு ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலத்துல உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கோஆப்ரேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்கு. ஆக வேலை தேடுறவங்களுக்கும் சரி, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, வேலையெல்லாம் நல்லா இருக்கு. எனக்கு ஏஜ் ஆயிருச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. டெஃபினட்டா நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்க வயதுக்கு தகுந்த வேலை, உங்க அனுபவத்துக்கு தகுந்த வேலை கண்டிப்பா இருக்கு.
ஸோ அது மட்டும் இல்லை, நான் பெஞ்சில் இருக்கேன், நான் வெளியே வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உலகம் முழுதும் ஆன்சைட்டில் பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் வேலைக்கான ஆன்சைட் கண்டிப்பாக இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் வேலை வேலையின் காரணமாக நான் வெளியூர் போடுறேன், வெளிமாநிலம் போகிறேன், வெளிநாடுக்கு ட்ரை பண்ணுறேங்கிறவங்களும் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக இருக்குது. இந்த காலங்களில் லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இந்த காலகட்டங்களில் இது வரைக்கும் திருமணம் டிலே ஆனவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. ஸோ இந்த காலத்தில் மெயினாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இருந்தாலும் கூட உங்களுடைய ஹெல்த் விஷயத்துல நீங்க ரொம்ப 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 கவனமா இருக்கணும். அதெல்லாம் நீங்க அசால்ட்டா இருக்காதீங்க. உடம்புல தேவையில்லாத நோய்கள் வியாதிகள் ஏற்பட்டு விலகும். குறிப்பா காலில் கால் பாதங்கள்ல பிரச்சனைகள், சளி தொல்லைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். அதனால உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க. எனக்கு நிறைய கடன் இருக்கு, லோன் இருக்கு, இஎம்ஐ இருக்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பத்தி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா கண்டிப்பாக ஹெல்த்தை பத்தி ரொம்ப கவனமா இருக்கணும். பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலா இருக்கும். ஸோ கணவன் மனைவி உறவு சுமாராக தான் இருக்கு. ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம் அல்லது வைத்திய செலவுகள் இருப்பது இருக்கு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமா ட்ரை பண்ணுங்க. லைஃப் நல்லா இருக்கும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க ரெண்டு பிஸ்னஸ் பண்றீங்க அல்லது ரெண்டு இடத்துல யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்றீங்களோ நல்லா இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு பார்ட்னர் லாபம் அடைவார். நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். யாரெல்லாம் ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், ட்ரேடிங் பண்றேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றேன், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், நீங்க வந்து கிரிப்டோ கரன்சி, பிட்காயின்ஸ் இதை தவிர்த்து பாக்கி எல்லாம் எனி ஸ்பெகுலேஷன் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆக கடந்த காலத்துல அஷ்டம சனியில பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் இறையருளால் உங்களுக்கு விமோசனங்கள் உண்டு. ஸோ இந்த காலத்துல உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா கும்பிடுங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா ஆஞ்சநேயருடைய தரிசனம், பைரவருடைய வழிபாடு, குறிப்பா பெருமாள் ஸ்தலத்துல இருக்கக்கூடிய கருடாழ்வாரை வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.